அது ஓகே தான். ஆனா அழுக கொஞ்சம் உள்ள இருந்து வரணும். அப்படின்னா அது உள்ள இருந்து வரணும். நம்மள அது இவோக் பண்ணணும்.
நீ ரொம்ப நேரமா தியரியே சொல்லிட்டு இருக்கல, கொஞ்சம் நடிச்சுக்காம நான் அங்கே போய் பண்றேன்.
அப்படி திடீர்னு சொன்னா என்னால பண்ண முடியாது. நான் அது உள்வாங்கணும்ல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
எவ்வளோ நிமிஷம் எடுக்கும்?
மினிட்டெல்லாம் கேட்டா அது
கோச், நீங்க நடிச்சு காமிங்க.
ஆமாண்ணா, நீங்கள் ஒரு வாட்டி காட்டினீங்கன்னா அவர் கரெக்டாக பிடிச்சி பாருல.
ஒரு டைம் காட்டுறேன், ஆனா திரும்ப செய்ய சொல்லக்கூடாது. ஓகே ஓகே.
ம், அது போதும்.
கிளிசரின் இல்லாத ப்ரோக்ராம் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ ம்
ஆ ம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆகும், லைட்டு கிடையாது,
ஓ
ம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், அதான். ஓகே.
Okay okay.
அப்புறம் அந்த பொண்ணோட
ஐயோ, ஏதாவது காமி, அப்புறம் ஏதாவது சொல்லிட போகிறோம் பார்த்துக்க.
நான் சொன்னேன்ல எக்ஸ்ட்ரீமாக இருக்கும்னு, அவ்வளோ லைட்டாலாம் இருக்காது. எதுக்கு இப்போ இப்படி சிரிக்கிறீங்க? நான் சிரிக்கிறதுக்கு ஒன்றும் பண்ணலையே,
அண்ணா பாத்தியா அவரை படம்?
எதுக்கு சிரிக்கிறீங்க? ஆ, நான் எமோஷனை காட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆ, உனக்கு இது லக்கு. இந்த சாய்பாபா மாதிரி உன் ஃபேஸ் இருக்குல்ல, அதான் உன்னோட ட்ராஜடி.
அவருக்கு ஈகோ ஈகோண்ணா, அதான் ஈகோ.
ஈகோ இல்ல, அது ஒரு காமெடி தான்.
அண்ணா பொய்யா
Sir, shot ready.
இதோ வரேன்.
ஆ thank you thank you. ஆ போ, நீயும் போ போ போடா, டேய் கொடப்படிடா போடா.
நான் புடிச்சுக்கிறேன் போ.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க ரொம்ப நேரமா?
ஹே, சிறப்பா இருந்தது.
கண்ணத்தோட
இங்க பாரு, நான் அழுதுட்டேன்.
கண்ணத்தோடங்க.
அருமையா இருந்தது, அருமையா இருந்தது. Ready, camera.
Hello hello, எப்படி இருக்கீங்க?
hello.
கொஞ்சம் அதிகமா போற இடியட். அந்த பின்னாடி
மாஸ்டர் இருக்காரா? ஃபைட் சீக்வென்ஸ் போகுதா?
மாஸ்டர் கலக்குறாரு, ஃபைட் இருக்கு, பிளாஸ்ட் இருக்கு.
Ready, action.
Cut it.
Okay ஓகேவா?
Very nice.
One more போடுமா?
இல்ல இல்ல, சூப்பரா இருக்கு.
அண்ணே சூப்பர்.
டேக் எப்படி? எக்ஸ்ட்ரீமா? அந்த எங்க?
தங்கச்சி பாசம் படமா திருப்பியும் ஓடும்
ஓடும். நல்லா நல்லா ரிவெஞ்ச் இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
ஓ, அப்ப கோச் போலையா?
ஃபைட் சீக்வன்ஸ் அப்புறம் பிளாஸ்ட். தங்கச்சி இப்போ இறந்து போகும்.
எடுத்துக்கோங்க, நான் முழுசா படிச்சிட்டேன்.
இவ்வளோ சீக்கிரமா? அப்ப சரி.
ஓகே.
லா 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 லா.
ஹலோ.
ஆ, என்ன இங்க நிக்கிற? எப்படி இருந்தது?
நீயே சொல்லு, எப்படி இருந்துச்சு?
ஐயோ, நான் பார்க்கல.
எங்க போன?
ஆன்பாவா கிட்ட இருந்த.
எனக்கு கற்றுக் கொடுக்க வந்தியா இல்லை அவளுக்கு கற்றுக் கொடுக்க வந்தியா?
ஏன் அப்படி?
புக்கு கொடுக்குறீங்க, வாங்குறீங்க?
ஐயோ, இது ஸ்டடி புக்கெல்லாம் கிடையாது.
பணி.
ம்.
மாடர்ன் ரைட்டிங்கா?
அவ்வளோ பெரிய மாடர்ன்லாம் கிடையாது. 1960ல பப்ளிஷ் பண்ணது. நீ புக்கெல்லாம் படிக்க மாட்டியா?
எனக்கு தான் புக்கு கொடுக்க யாரும் இல்லையே.
<laughs> நான் உனக்கு கொடுக்குறேன், வச்சுக்கோ. ராஜாதி ராஜ நெஞ்ச.